விவசாயத்துல அதிக பணத்தை செலவு பண்ணி கஷ்டப்பட்டு உழைச்சும் நஷ்டப்படுறீங்களா? குறைஞ்ச செலவுல ஸ்மார்ட்டா அதிக லாபம் எடுக்க ஆசையா? அப்போ உங்களுக்கு தான் ஜெய் அக்ரி சயின்டிஸ்ட் சேவை. உங்க பயிர்ல எந்த பிரச்சனைனாலும் என்ன கேளுங்க. தப்பான ஆலோசனையால தவறான பொருட்களை வாங்கி நஷ்டமடையாதீங்க. நான் உங்க ஜெய். உலகத்துல வேளாண் ஆராய்ச்சியில ஒன்பதாவது இடத்துல இருக்கிற யூனிவர்சிட்டி ஆஃப் வெஸ்டர்ன் ஆஸ்திரேலியாவின் வேளாண் விஞ்ஞானி, இந்தியாவோட top ten agri biotech company bio சக்சஸின் M D, அமெரிக்காலையும் BioSuccess நிறுவனத்தை வெற்றிகரமா நடத்திட்டு இருக்கேன். ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து உலகம் பூராவும் ஒரு லட்சம் விவசாயிகளுக்கு மேல நிறைய லாபம் எடுக்க வச்சிருக்கேன். என்னோட ஆராய்ச்சியில உருவான அதிநவீன nano biotech hundred percent organic உரங்கள், மருந்துகள் குயிக்கா நல்ல ரிசல்ட் தரும். என்கிட்டயே நேரடியா வாங்குறதுனால விலையும் கம்மி. நடவுல இருந்து அறுவடை வரைக்கும் நான் உங்களுக்கு இலவச ஆலோசனையோட உரம், மருந்து ஷெட்யூல் போட்டு தரேன். விதை, மண்வளம், நீர், சந்தை, லாபம் உங்க கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர பல ரகசியங்கள், வழிமுறைகள் கத்து தர போறேன். என்னோட விவசாய முறை பேரறிவு விவசாயம், கான்சியஸ் ஃபார்மிங். நான் உருவாக்குறது விவசாயிகளை இல்ல, வெற்றி விவசாய தலைவர்களை. ஜெய் அக்ரி லீடர்ஸ். வெளிநாட்டுல இருக்கிற விவசாய நண்பர்கள், இளைஞர்கள் அங்க இருந்துகிட்டே உங்க விவசாயத்தை இங்க செய்ய நான் உதவி செய்யறேன். Eight seven five four zero five six nine eight three. உடனே ஜெய் அக்ரி சயின்டிஸ்ட் சேவையில உங்க பேரை பதிவு செஞ்சு உறுப்பினராகுங்க.
தாய்மண், இது வந்து நம்மாழ்வார் ஐயா எழுதின புத்தகம், வானகம் பதிப்பகம், இயற்கை உழவாண்மை பாடநூல். இப்போ எந்த நிறுவனமும் இந்த இயற்கை உழவாண்மையும் சொல்லிட்டு இந்த டெக்னாலஜியும் சொல்ல மாட்டாங்க. பட் நாங்கள் எனக்கு வந்து அப்படி தான் சொல்லணும், அப்படி தான் செய்யணும் நம்ம விவசாயம். இதை மறந்துட்டு இதுக்குள்ளே போயிடக்கூடாது. அதுதான் எனக்கு ரெண்டுமே பேலன்ஸ்டாக இருக்கும். ஒரு பண்ணை அப்படின்றது ரெண்டும் பேலன்ஸ்டாக இருக்கும். இந்த புத்தகம் வந்து நீங்கள் படிக்கணும். இதில் அதாவது பல், இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், பல் வகை பயிர்களை விதைச்சி அறுவடை பண்ணணும். அது எத்தனை பேர் செய்கிறோம்? இல்லை, விவசாயம் தெரிஞ்சவங்களாம் சொல்லணும் இல்லைன்னா செஞ்சுருக்கோம் நாங்கள் அப்படின்னு.
இந்த மாதிரி செய்யணும், இந்த மாதிரி செய்யணும்னு தெரியாது, பெரும்பாலும் தெரியாது.
தெரியாதுல்ல,
சொல்லிருக்காங்க, படிச்சிருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம், நான் செய்யலை செய்யறதுக்கு முயற்சி பண்ணுறோம்.
செய்யலை. ஆ செஞ்சுருக்கணும்.
ஆனா இதை இதை பழைய காலத்துல செஞ்சிருக்காங்க.
இந்த வேலையை
ஆ அதே அதான் ஏன் சொல்கிறேன்.
அதாவது நமக்கு முந்தின ஜெனரேஷன் பூரா செஞ்சிருக்காங்க.
ஆ ஆ நம்ம இன்னும் செய்யலை.
எனக்கு ஐம்பது வருஷத்துக்கு முன்னால. அப்ப எந்த ஒரு ப- பயிர் விதைச்சாலுமே
ம் ம்
பல வகை தானியங்களை கலந்து விதைச்சி
மூணு மூணாவது மூணாவது விதைப்பாங்க.
கலந்து விதைச்சு. ஆமாம் ஆமாம் ஆமாம்
சுழற்சியாக மலைக்கு.
அந்த பழக்கம் அப்போ இருந்து அதை இப்போ வந்து கம்ப்ளீட்டாக
இல்லை, அது வந்து கட்டாயம் இருக்கணும். அது ஒரு விவசாயம் அப்படின்னு சொன்னால் எப்படியும் ஒரு லீன் பீரியட் இருக்கும். அதாவது ஒரு பயிர் செய்யாத ஒரு காலம் இருக்கும். அல்லது பயிர் செய் இப்போ தென்னை, ப மற்ற நெல்லி, இந்த மாதிரி பழ வகை பயிர்கள் செய்கிறவங்களும் ஊடு பயிராக அந்த இடம் இருக்கும், சும்மா இருக்கும், அந்த இடத்துல அதை செய்யணும். அது அது மாதிரி அதில் நிறைய அவர் ஐயா கொடுத்துருப்பாரு. கீழே போங்க. அப்புறம் நீராதிபத்தியம், நீர் வந்து எந்த அளவுக்கு இதுக்கப்புறம் வந்து ஒரு போர் உருவாக்கும் உலக நாடுகள் மத்தியில் அப்படிங்கிறது. இன்னைக்கு நீர் வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டம் இதுக்கப்புறம் வரும். அது வந்து பயோ வார் அப்படின்ற மாதிரி இப்போ வாட்டர் வார் மாதிரி வரும். அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். தண்ணீர் எந்த அளவுக்கு இப்போ நம்ம இங்கே நான் போர் போட்டு நான் தண்ணி எடுக்கிறேன்னா அது என்னுடைய ஒரு ஏக்கர் அடி ஆழத்தில் இருக்கக்கூடிய தண்ணி எனக்கு வராது. எங்கேயோ யார் தோட்டத்திலிருந்தோ தண்ணி உறிஞ்சி எனக்கு வந்துடும்.
வெளியிலேருந்து வரும்.
ஸோ அப்போ அதெல்லாம் நம்ம கணக்கில் பார்க்கணும். இதை எப்படி விவசாயம், எப்படி இது நம்ம ஒருங்கிணைந்து செய்கிறது அப்படின்னு. அது விவசாயிகள் இடத்துலையும் ஒற்றுமை இருக்கணும், அரசினுடைய அதனுடைய இதுவும் திட்டங்களும் அப்படி இருக்கணும். அது இல்லைன்னா அது நீருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகள் வரும். அதனால் நாங்கள் வந்து அந்த அதையும் கணக்கு எடுத்துக்கிட்டு தான் எங்கள் தொழில்நுட்பங்களை வடிவமைக்கிறோம். கீழே அது நீங்களே அதை படிச்சுக்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேல் இந்த இது என்ன சொல்கிறது, இந்த பாக்கெட்டில் வரக்கூடிய உணவுகளினுடைய தீமைகளை பற்றி அந்த புத்தகம் வந்து ரொம்ப விளக்கும். ஒரு பக்கம் பாக்கெட்டில் புத்தகம் உணவு வந்துக்கிட்டு இருக்குது, இந்த பக்கம் சாப்பிட்றதுக்கு இல்லை, அப்படி தான் இருக்குது. கீழே கீழே வாங்க, ஃபாஸ்ட்டாக டைட்டில் ஆ எண்ணெய் மர மண்ணை நின. இன்னைக்கு எண்ணெய் மரம்னா இதில் என்ன என்ன சொல்கிறாங்கன்னு தெரியுது இல்லைங்களா? பெட்ரோல் டீசலை மர மண்ணை நின. ஏன்னா உலகம் ஃபுல்லாக இப்போ நீங்கள்லாம் விவசாயிகள் நம்ம சொல்லிக்கிறோம், சொல்கிறது பெருமைப்படுவோம், அதில் தவறு இல்லை, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இந்த புத்தகம் தமிழில் தான் இருக்குது. நீங்கள் ஒரு தடவையாவது கொஞ்சமாவது ஒரு பத்து பக்கமாவது படிச்சிடணும். நம்ம ஏதோ ஒரு புத்தகம் படிக்கிறோம், அதுக்கு இதை படிச்சிடலாம். நம்ம நம்ம படிச்சு தான் ஆகணும். இல்லை படிக்க நமக்கு முடியல, நம்ம சும்மா இருக்க நமக்கு குழந்தைங்க தான் அவங்கள வச்சு படித்து காட்டி தெரிஞ்சிக்க வேண்டியதுதான்.
படிக்கலாம் படிக்கலாம்.
இது சொல்கிறேன், பெட்ரோல் டீசல் இந்தியாவிலையும் சரி உலக நாடுகள்லையும் சரி எங்கேயுமே என்ன கேட்டால் தேவையில்லை. ஒரு சில நாடுகளில் தேங்காய் எண்ணெய் வாகனத்திற்கு எரிபொருளாக பயன்படுத்தப்படுகிறது. ஒரு சில நாடுகளில் பயன்படுத்தப்படுகிறது. இங்கே வந்து அதை அலோவ் பண்ண மாட்டாங்க, ஏன்னா அவங்களுக்கு லாபம் போயிடும். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொன்றிலையும் நம்ம வந்து கண்டிஷன் பண்ணப்பட்டிருக்கிறோம், இதுதான் செய்யணும் அப்படி இருக்கும். இன்னும் என்னுடைய பண்ணை நான் என்ன ஃப்யூச்சரில் நான் செஞ்சேன்னா கண்டிப்பாக செய்வேன்னு நினைக்கிறேன். செய்தால் முதல்ல நான் என்ன பண்ணுவேன், கார் என்கிட்ட இருக்குது, அது இருக்கட்டும், லாங் ஜேர்னிக்கு நான் வச்சுக்குவேன். மாட்டு வண்டியும் குதிரை வண்டியும் ரெடி பண்ணிக்குவோம். ரோட்டில் நான் அதுதான் ஓட்டுவேன். கார்காரன் ஒதுங்கி போகணும், இல்லைன்னா அது வேலைக்கு ஆகாது. இதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த மாதிரி, ஏன்னா அது என்ன சொல்லுவோம் அப்படின்னா, ரினியூவபிள் எனர்ஜி சோர்சஸ், மறுசுழற்சி பண்ண முடியக்கூடிய சக்தி, மறுசுழற்சியே செய்ய முடியாத சக்திகள்னு இருக்குது. இதெல்லாம் மறுசுழற்சியே பண்ண முடியாது. அப்போ என்ன ஆகும்னா, அவ்வளோ வந்து தீங்கு, மனித இனம், எல்லா உயிரினங்களும் போகும். எல்லா நான் முன்னாடி சொன்ன அத்தனை பிளானட்டே இருக்காது, காலி ஆகிடும் இதே இந்த நிலை போயிட்டே இருந்தா. இப்போ விவசாயிகள் வந்து கொஞ்சமாவது இதில் விழிப்புணர்வு இருக்கணும். என்னால் இது விழிப்புணர்வு, இது வந்து ஒன்று சொல்கிறோம், ஓகே. இப்போ பெட்ரோல் டீசல் இல்லாமல் பண்ணணும்னா என்ன பண்ணலாம்? சோலார் பண்ணலாம். நம்ம அதிகபட்சம் இப்போ வந்து மோட்ரு, நம்ம தண்ணி பாய்ச்சறதுக்கு அது மாதிரி எங்கெங்கெல்லாம் முடியுதோ அங்கங்கெல்லாம் சோலார் நம்ம பேனல் போடலாம். அது மாதிரி பண்ணலாம். இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த சூரிய சக்தின்றது ரொம்ப அதிகம், ரொம்ப அதிகப்படியானது. இப்போ யூரோப்பியன் கண்ட்ரிஸ் போனவங்களுக்கெல்லாம் தெரியும், ரொம்ப கம்மி. இப்போ நான் அமெரிக்கா அமெரிக்காலனா அமெரிக்கா போனவங்களுக்குலாம் தெரியும், ரொம்ப கம்மி. அதாவது சன்லைட்டு காலையில் லேட்டாக வரும், சாயந்தரம் சீக்கிரம் போயிடும், உடனே இருட்டிடும். ஸோ இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஒரு பதினஞ்சு மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அப்போ அதனுடைய பவரும் அதிகம் நல்லா. அப்போ விவசாயத்துக்கு இது நல்லா பயன்படுத்தணும். அது பயன்படுத்துறது இல்லை. அது அந்த சோலாரை வந்து நம்ம நான் எரிவு சக்திக்கு மட்டும் பயன்படுத்தணும்னு சொல்ல, பயிர்களை வளர்க்கணும். அந்த மண்ணில் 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 வந்து பயிர்களுக்கு சூரிய சக்தி வேணும். அது நம்ம அதை பயன்படுத்துறது இல்லை. ஒரு ஏக்கரில் எழுபது மரம் வச்சுக்கிறது, வாழைனா தொள்ளாயிரம் வச்சுக்கிறது, காய்கறினா நெருக்கமாக போட்டு ஒரு காய்கறி மட்டும் பண்ணுறது. அந்த சோ சூரிய சக்தி அந்த மண்ணில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இன்ச்சிலையும் பயிர் பண்ணணும். அப்போ தான் அந்த சூரிய சக்தி எல்லாமே எல்லா அந்த அத்தனை தாவரங்களும் எடுக்கும். நம்ம யாரோ சொல்லி கொடுத்ததை வச்சுக்கிட்டு பண்ணக்கூடாது, நம்ம யோசிக்கணும் கொஞ்சம். இப்போ நான் வாழையெல்லாம் வந்து ஒரு ஏக்கருக்கு ரெண்டாயிரம் வாழையெல்லாம் நட் நட்டிருக்கிறோம். அப்புறம் ultra high density planting, mango, இந்த மாமரம் மாக்கன்றுகள்லாம் எழுபது ஐம்பத்தி ஆறு அவ்வளோதான் நட முடியும் ஒரு ஏக்கருக்கு. இப்போ வந்து எழுநூறு ப்ளஸ் எழுநூற்றி இருபத்தி ஆறு பக்கம் ஒரு ஏக்கருக்கு நட முடியுது. மிக அடர் நடுறோம். அது மாதிரி அல்ட்ரா ஹை டென்சிட்டியில் நடுறோம். அது மாதிரி வந்து அவ எது எதுக்கு சூரிய வெளிச்சத்தை நம்ம நல்லா பயன்படுத்திக்கிறோம். அதை ப்ரூன் பண்ணி விட்டுடுறோம். ரொம்ப பெரிய மரமாக வளர தேவையில்லை. அது மாதிரி சிறிதாக சிறிதாக பண்ணிக்கிறோம். இப்போ அந்த இந்த எண்ணெயை வந்து மறக்கணும். இது அரசியல் இதுக்குள்ளே இருக்குது. இருந்தால் இருந்துட்டு போட்டு அவங்க ஏதோ பண்ணுறோம். நம்ம வந்து சோலாருக்கு போகலாம், அது யாரும் தடுக்க போகிறதில்ல. இது எகைன் உணவு யுத்தம். இன்றைக்கி விவசாயத்திற்கும் உணவுக்கும் நேரடி தொடர்பு இருக்குது. விவசாயம் இல்லைன்னா உணவு இல்லை. அதனால் இந்த புத்தகத்தை நீங்கள் படித்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். கீழே போங்க. நான் நான் ரொம்ப வேகமாக தான் போயிட்டுருக்கேன். இன்னும் தேநீர் இடைவேளைக்குள்ளே நான் ரொம்ப கண்டென்ட் முடிக்க பார்க்குறேன். இயற்கை வழியில் வேளாண்மை, மசானு ஃபுகோக்கா.
அந்த புத்தகம் வந்து ரொம்ப கொஞ்சம் பெரிய புத்தகமாக இருக்கும். ரொம்ப நல்லா, ரொம்ப அருமையான ஒரு புத்தகம். அதை வாங்கி உங்ககிட்ட இருந்தே ஆகணும் இந்த புத்தகங்கள்லாம். இந்த புத்தகம் எனது இந்தியா, இது யாராவது பார்த்துருக்கீங்களா? எனது இந்தியான்னு ஒரு புத்தகம். இது வந்து ஒரு இரநூறு வருடத்திற்கு முன்பு இருந்து இந்தியா எப்படி வந்துக்கிட்டே இருக்குது, அதில் வந்து எப்படி உணவு விவசாயம் எப்படி இருந்துச்சு, அரசியல், மன்னர்கள், ஏன்னா இரநூறு வருஷத்துக்கு முன்னாடினா மன்னர்கள் ராஜா காலத்திலிருந்து எப்படி வேட்டையாடுனாங்க, வனவிலங்குகள் வந்து எப்படி வேட்டையாடி கொல்லப்பட்டது, எல்லாமே இதில் இருக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக படிக்கணும். அடுத்தது கீழே புக் எல்லாமே ஆன்லைனில் இருக்குது, அல்லது எல்லா புக் ஸ்டால்லையும் இருக்குது. இப்போ நான் சொன்ன புத்தகம் எல்லாமே இந்த ஆங்கில புத்தகங்களை தவிர மற்ற எல்லா கடையிலுமே இருக்குது, புக் ஸ்டால்லையும் இருக்குது. இந்த புத்தகம் டைட்டில் மட்டும் நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் அதை எடுத்துகிட்டு போய் காட்டினீங்கன்னா, இந்த புக்கெல்லாம் வந்து பிடிஎஃப் வச்சுருக்கோம். ஏற்கனவே வந்து பிரிண்ட் போட்டு இப்போ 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 இந்த புக்கு இருக்குது, இந்த புக்கு. ஸோ அது இப்போ இது இதெல்லாம் ஸ்டாக் இல்லை, ஏன்னா எல்லாம் கவர் பேஜ் மட்டும் இருக்குது. இது வந்து இந்தியாவில் உலக அளவில் இயற்கை விளைபொருளுக்கு எந்த அளவுக்கு சந்தை இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த புத்தகம். அது மாதிரி ஒவ்வொரு புத்தகமும் இருக்குது. வாங்கியிருந்தீங்கன்னா அதை பாருங்கள். இல்லைன்னா இதெல்லாம் தயவுசெய்து எங்ககிட்ட கேட்டிங்கன்னா நாங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்றோம், நீங்கள் அதை படிச்சுக்கோங்க. இதெல்லாமே தமிழ், ரொம்ப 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 முக்கியமாக இருக்கும் இந்த புத்தகங்கள் எல்லாமே. இதனுடைய இம்பார்ட்டன்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, பயிரினுடைய ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் நம்ம அறுவடை பண்ணுற வரைக்கும் எந்த ஒரு விவசாயிக்குமே எல்லாருக்கும் ரகத்துக்கு ரகமோ அல்லது வந்து மண்ணுக்கு அந்த கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி என்னென்ன சத்துக்கள் எப்போ தரணுன்றது எல்லாருக்கும் தெரியாது. விவசாயத்துக்கு புதுசாக வர்றவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம், ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு அனுபவத்தில் தெரியும். இருந்தாலும் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, எங்ககிட்ட கேட்டுக்கோங்க. உங்ககிட்ட இருந்தாலும் சரி, எங்ககிட்ட வாங்கணுன்றது கட்டாயம் கிடையாது. உங்ககிட்ட ஏற்கனவே இருக்கலாம், பட் ரசாயனமாக நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். மற்றபடி இயற்கை பொருள்களை எங்ககிட்ட கேட்டுட்டு எந்தெந்த பருவத்தில் என்னென்ன மாதிரி சத்துக்கள் அல்லது பூச்சி நோய் வராமல் செய்யக்கூடிய மருந்துகள், பயிர் விளைச்சல் ஊக்கிகளை எப்படி தெளிக்கணும், எப்படி அதை பயன்படுத்தணும், எப்படி நீர் பாய்ச்சணும், எல்லாமே இந்த டிசிசிபி டோட்டல் கிராப் கேர் பிளானில் அது வந்துடும். அந்த டீட்டெயில்ஸும் உங்களுக்கு நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட வாட்ஸ்அப்பில் நாங்கள் அனுப்பிடுறோம், அல்லது மெயில் பண்ண சொன்னாலும் மெயில் பண்ணிடுவோம். இதனால் என்ன பெனிஃபிட் அப்படின்னா, சரியான நேரத்தில் சரியான வளர்ச்சி அந்த பயிர் இருக்கும். இல்லைன்னா சரியான நேரத்தில் சரியான வளர்ச்சி இருக்காது. நீங்கள் வந்து நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி கொடுப்பீங்க, பயிர் பார்த்தீங்கன்னா சரியான சீரான வளர்ச்சி இருக்காது. சீரான வளர்ச்சி இல்லைன்னா சீரான அறுவடை, சீரான விளைச்சல் இருக்காது. மாறி மாறி பூக்கள் கொஞ்சம் முன்னாடி முன்ன பின்ன வந்துட்டு இருக்கும். அந்த மாதிரிலாம் பிரச்சனை வரும். பூச்சி நோய்கள் வந்த பிறகு நம்ம போய் மருந்து வாங்கி யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். டிசிசிபி பண்ணும்போது என்ன ஒரு இன்னொரு அட்வான்டேஜ்னா, உங்களுக்கு தெரியும், ஒரே மண்ணில் ஒரே பயிரை திரும்ப திரும்ப செய்ய முடியாது, செய்யக்கூடாது.
பட் டிசிசிபி மெத்தடில் நாங்கள் சொல்கிற மாதிரி செஞ்சால் ஒரு ஒருத்தருக்கு ஒரு உதாரணத்துக்கு சொன்னோம்னா ஒரு பயிர் வந்து லாபகரமானதாக இருக்கும். இப்போ ஒருத்தர் வந்து வாழை போட்டிருப்பாரு, அவருக்கு லாபமாக இருக்கும். அல்லது தக்காளி போட்டிருப்பாரு, லாபமாக இருந்திருக்கும். அவர் அடுத்த முறை அந்த பயிரை போட முடியாது அவர் மெத்தடில் பண்ணால். நாங்கள் சொல்கிற மெத்தடில் பண்ணால் அதை பண்ண முடியும். நாங்கள் வந்து மண்ணை ஃபுல்லாக கவனத்தில் எடுத்துக்கிட்டு தான் அந்த டிசிசிபியே கொடுக்குறோம். இதெல்லாம் ரொம்ப நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு ஒரு விஷயம். ஏன்னா இது வந்து யாரும் பண்ண முடியாது.